أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இன்றைய தினம் ஒட்டுமொத்த மக்களும் எதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பது நம் அனைவர்களுக்குமே தெரிந்ததுதான். இன்றைய தினத்தில் குர்ஆனிலிருந்து 6 வசனங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இந்த 6 வசனங்களும் 6 செய்திகளை நம்மிடத்திலே பேசும். ஒரு முஸ்லிம் இந்த 6 வசனத்தின் அடிப்படையில் தான் இருக்க முடியுமே தவிர, உலகம் ஒவ்வொரு நாடு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரியாக சொல்லும். ஆனால் அதையெல்லாம் ஒரு முஸ்லிம் முஃமின் ஏற்கவோ அதை சரிபார்க்கவோ முடியாது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதை ஏன் இந்த நேரத்தில் இந்த இடத்தில் சொல்லுகிறோம் என்றால், பொதுவாகவே தொழுகையாளிகள் இஸ்லாத்தோடு ஈடுபாடு இருக்கிறது என்று சொல்லக்கூடியவர்கள் கூட ஆட்சி அதிகாரம் என்று வரக்கூடிய நேரத்தில் அவர்கள் தடுமாறி போவதை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் இஸ்லாத்தை சரியாக புரியாததுதான் காரணம். அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆட்சி அதிகாரத்தை பற்றி பேசாததை போன்றும், அது ஒரு தனி சப்ஜெக்ட், அதை பற்றி இஸ்லாம் என்ன சொல்லியிருக்கிறது என்பதே தெரியாமல் இந்த உலகம் எதை ஆட்சி என்றும் அதிகாரம் என்றும் சிறுபிள்ளை முதல் அவருக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகிறதோ அதையே அவர் ஆட்சியாகவும் அதிகாரமாகவும் பார்க்கிறார் என்பது கவலைக்கிடமான விஷயமாகும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செய்தியை கொஞ்சம் உன்னிப்பாக கவனியுங்கள். உஹது போர் நடக்கக்கூடிய நேரத்தில் முஸ்லிம்களுக்கு பெருத்த சேதம் ஏற்பட்டது. இந்த பெருத்த சேதத்தினுடைய உச்சகட்டம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குதிரையிலிருந்து கீழே தள்ளிவிடப்பட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொன்று விடுவதற்காக எதிரிகள் கைக்கு எட்டும் தூரம் அளவிற்கு நெருங்கிவிட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடவாய்ப்பல் உடைக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தில் ரத்தம் தோய்க்கப்பட்டது. இப்படிப்பட்ட நிலைக்கு காரணமானது எதிரிப்படையில் அப்போது இருந்த ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான். ஹாலித் பின் வலீதையும் ரலியல்லாஹு அன்ஹு அவரையும் அவருடைய படையையும் முஸ்லிம்களால் உஹது போரில் சமாளிக்கவே முடியவில்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்வதற்கு கைக்கு எட்டும் தூரம் அளவிற்கு நெருங்கிவிட்டார்கள். இந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரி படையையும் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் சேர்த்து சபிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தில் இரத்தக்கரை, நபி அவர்கள் அந்த முகத்தில் இருக்கக்கூடிய இரத்தக்கரையை துடைத்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபிக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தில் இரத்தக்கரையை ஏற்படுத்திய இந்த படை எப்படி வெல்லப் போகிறது? எதிரி படையை பார்த்து சொல்றாங்க, இவர்கள் எப்படி வெல்வார்கள்? அல்லாஹ்வினுடைய தூதர் நபியை முகத்தில் இரத்தக்கரையை பூசிவிட்ட இவர்கள் எப்படி வெல்வார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபிக்கிறார்கள். அல்லாஹு தாலா உடனே ஆலு இம்ரானுடைய ஆயத் இறங்கியது. லைஸ லக மினல் அம்ரி ஷைஉன் அவ் யதூப அலைஹிம் அவ் யுஅஸிபுஹும் ஃபஇன்னஹும் லாலிமூன். நபியே, போர் என்பது வெற்றி தோல்வி என்பதெல்லாம் நீங்க தீர்மானிக்க முடியாது. நீங்க போர் செய்யுங்க, வெற்றியையும் தோல்வியையும் அவன் தீர்மானிப்பான். அதிகாரம் என்பது அவனிடத்தில் இருக்கிறது. நீங்க உங்களுடைய முகத்துல ரத்தம் வந்துடுச்சு அப்படின்றதுனாலயோ, நீங்க கீழே விழுந்துட்டீங்க அப்படின்றதுனாலயோ, அல்லாஹுடைய தூதர் நீங்க நபியாக அனுப்பப்பட்டு உங்களுடைய பல் உடைக்கப்பட்டு விட்டது அப்படின்றதுனாலயோ நீங்க ஆதங்கத்துல பேசலாம், ஆனா அதிகாரத்துல கை வைக்க முடியாது. நீங்க கவலையில பேசுறீங்க, பிரச்சனையில பேசுங்க, ஆனா அதிகாரம் என்பது என்னிடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வெற்றி தோல்வி இரண்டில் எது யாருக்கு என்பதை தீர்மானிப்பது நான் மட்டும்தான், அதில் யாருக்கும் பங்கில்லை. நீங்கள் எனக்கு பிடித்தமானவராகவே இருந்தாலும் சரி, நீங்கள் எனக்கு இறை நேசராக இருந்தாலும் சரி, நீங்கள் எல்லா இறை தூதர்களுக்கும் தலைவராக இருந்தாலும் சரி, அதிகாரம் மட்டும் என்னிடத்தில் மட்டும்தான். அதை நான் யாருக்கும் பங்கு போட மாட்டேன். அதிகாரத்தில் நான் என்ன முடிவெடுக்கிறேனோ அதுதான். யார் வெற்றி பெறுவார், யார் தோல்வி அடைவார், இவையெல்லாம் நான் முடிவு செய்வது என்பது அல்லாஹு தாலா மிக தெளிவாக இந்த இடத்தில் இறக்குவதை பார்க்கின்றோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காயம் ஏற்பட்டிருப்பதை அல்லாஹ் பார்க்கவில்லை. நபி அவர்களுடைய முகத்தில் வழியக்கூடிய இரத்தத்தை அல்லாஹு தாலா பார்க்கவில்லை. உடைக்கப்பட்ட பல்லை அல்லாஹு தாலா பார்க்கவில்லை. அதிகாரத்தோட தோரணையில பேசாதீங்க. அதிகாரம் என்பது என்கிட்ட தான் இருக்கு, நான் எது நினைக்கிறேனோ அதுதான் நடக்கும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா வலியுறுத்தி இந்த இடத்தில் ஆயத்தை இறக்கியதை நாம் பார்க்கிறோம். இது ஒரு செய்தி. இரண்டாவது, அதே போன்று ஒருவரை நேர்வழிக்கு கொண்டு வருவதென்கின்ற இந்த அதிகாரமும் அல்லாஹ்விடத்தில் தான் இருக்கிறது என்பதை சுருக்கமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அபூ தாலிப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய தந்தை நம் எல்லோருக்கும் தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட மக்கமா நகரமே ஆசைப்பட்டது அபூ தாலிப் இஸ்லாத்தை தழுவ வேண்டும் என்பதற்காக. முஃமின்கள் எல்லோரும் ஆசைப்பட்டார்கள் அபூ தாலிப் இஸ்லாத்தை தழுவிவிட வேண்டும் என்று. ஆனால் கடைசி நேரத்தில் கூட அபூ தாலிபிடத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய வார்த்தை, என் சிறிய தந்தையே, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற ஒற்றை கலிமாவை நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொல்லிவிட்டால் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இதை வைத்து அல்லாஹ்விடத்திலே நான் உங்களுக்கு மன்றாடுவேன்.
நான் உங்களுக்கு சிபாரிசு செய்வேன், நான் வாதாடுவேன், நீங்கள் சொர்க்கவாசி ஆக வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்விடத்திலே நான் போராடுவேன், இந்த ஒற்றை வார்த்தையை சொல்லுங்கள். ஆனால் சொல்லலை. கடைசியில் அவர்கள் குஃப்ரிலே வஃபாத்தாகி விட்டார்கள். அப்போ அந்த கடைசி நேரத்தில் வஃபாத் ஆவதற்கு முன்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார்கள், அது தௌபா தடுக்கப்படாத காலம், நான் உங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேடுவேன் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். ஆனால் அல்லாஹு தாலா யார் குஃப்ரிலே வஃபாத்தாகி விட்டார்களோ அவர்களுக்கு பாவ மன்னிப்பை தேடுவது நபிக்கும் முஃமின்களுக்கும் அழகானதில்லை என்று அல்லாஹு தாலா ஆயத்தை இறக்குறான். அல்லாஹ் முடிவு பண்ணதுக்கு பின்னாடி, முடிவு நமக்கு தெரியாது, யார் குஃப்ர்ல வஃபாத்தானா நமக்கு தெரியாது. ஆனால் அல்லாஹ் ஆயத்தை இறக்குறான். மாகான லின் நபியி வல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களுக்கும் நபிக்கும், ஐ யஸ்தக்ஃபிரு லில் முஷ்ரிகீன், ஷிர்கிலேயே யார் வஃபாத்தாகி விட்டார்களோ அவர்களுக்கு இஸ்திக்ஃபார் செய்வது அழகானதல்ல. வலௌகான உலி குர்பா, அபூ தாலிபுடைய விஷயத்தில் இந்த ஆயத்தை இறங்குது. அவர்கள் உங்களுக்கு நெருங்கிய நெருக்கமானவராக இருந்தாலும் சரியே, மின் பஅதி மா தபய்யன லஹும் அன்னஹும் அஸ்ஹாபுல் ஜஹீம், அவர்கள் நரகவாதிதான் என்பதை நாம் தெளிவுபடுத்தியதற்கு பின்னால். அல்லாஹு தாலா அபூ தாலிப் நரகவாதி என்பதை நபி அவர்களுக்கும் முஃமின்களுக்கும் தெளிவுபடுத்திட்டான். இந்த தெளிவுபடுத்தியதற்கு பின்னால் அவருக்காக நீங்கள் பாவ மன்னிப்பை தேடுவது என்பது ஆகுமானதில்லை என்ற இந்த செய்தியை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று அல்லாஹு தாலா சூரா கசஸிலும் இதே நேரத்தில் ஆயத்தை இறக்கினான். இன்னக லா தஹ்தீ மன் அஹ்பப்த வலாக்கின் அல்லாஹ் யஹ்தீ மன் யஷா. நபியே, நீங்கள் யாரையெல்லாம் நேசிக்கிறீர்களோ அவர்களையெல்லாம் நீங்கள் நேர்வழியில் கொண்டு வந்து விட முடியாது. வலாக்கின் அல்லாஹ் யஹ்தீ மன் யஷா என்றாலும் அல்லாஹ் யாரை நாடுகின்றானோ அவர்களைத்தான் நேர்வழியில் கொண்டு வருவான் என்ற வசனத்தையும் இந்த இடத்தில் பார்க்கிறோம். இந்த இரண்டு செய்திகளிலும் நீங்கள் பார்க்கலாம், அதிகாரம் என்பது அல்லாஹ்விடத்தில் தான் இருக்கிறது. அதை அவன் யாருக்கும் எப்போதும் ஒற்றை இறை தூதர்களுக்கு கூட அதிகாரத்தை அவன் வழங்குவதில்லை. அதிகாரம் அல்லாஹ்விடத்தில் தான் இருக்கிறது என்ற இந்த விஷயத்தின் மூலம் எப்போதும் ஒரு முஃமின் உண்மையாக முழுவதுமாக விளங்க வேண்டும். அதிகாரம் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. தயவு செய்து அதை மக்களுக்கு பிரிக்காதீர்கள், அதை கொண்டு சென்று மக்களின் மீது வைக்காதீர்கள். அதிகாரம் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. எது எப்படி உலகத்தில் நடந்தாலும் ஆட்சி அதிகாரம் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது என்பதை முழுமையாக நம்புங்கள். அவனிடத்தில் கேளுங்கள். அவனை கொண்டுதான் இந்த உலகம் இயங்குகின்றது. அவனை கொண்டுதான் இந்த பூமி மட்டுமல்ல, பக்கத்தில் இருக்கக்கூடிய கோள்கள் கூட அவனுடைய ஆட்சி அதிகாரத்தில் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. சூரியனும் அவனுடைய அதிகாரத்தில் தான் இயங்குகிறது, சந்திரனும் அவனுடைய அதிகாரத்தில் தான் சுழல்கிறது என்பதை உறுதியாக நம்புங்கள். ஆட்சி அதிகாரத்தை அல்லாஹ்வின் பக்கம் இணையுங்கள். தயவு செய்து அதை கொண்டு சென்று மக்களுக்கு மத்தியில் இணைத்து விடாதீர்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாக்கட்டும். அடுத்த மூன்றாவது செய்தி, மூன்றாவது வசனம், அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த ஆட்சி அதிகாரத்தை தயவு செய்து டைவர்ட் பண்ணி வேறு மக்களின் மீது யாரும் கொண்டு சென்று வைத்து விடுவார்கள் என்பதற்காகவே அல்லாஹு தாலா பேசக்கூடிய விஷயத்தை பாருங்கள். குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹும்ம என் ரப்பே, மாலிக்கல் முல்க், நீ ஆட்சி அதிகாரத்திற்கெல்லாம் அரசர்களுக்கெல்லாம் நீ அரசன். எத்தனை ஆட்சி அதிகாரங்கள் உலகத்தில் இருக்கிறதோ, அரசவைகள் இருக்கிறதோ, இவை எல்லாவற்றுக்கும் தலைமை அரசியல்வாதி நீதான், தலைமைத்துவத்தை தாங்குவது நீதான். மாலிக்கல் முல்க் துத்தில் முல்க மன் தஷா, நீ யாருக்கு விரும்புகிறாயோ அவருக்கு ஆட்சி அதிகாரத்தை தருகின்றாய். வதன்சிஉல் முல்க மிம்மன் தஷா, நீ யாரிடத்தில் விரும்புகிறாயோ அவரிடமிருந்து ஆட்சி அதிகாரத்தை பறித்து விடுகின்றாய். வதுஇஸ்ஸு மன் தஷா, நீ யாரை விரும்புகிறாயோ ஆட்சி அதிகாரத்தை கொண்டு அவரை உயர்த்துகின்றாய், கண்ணியப்படுத்துகின்றாய். வதுதில்லு மன் தஷா, நீ யாரை விரும்புகிறாயோ ஆட்சி அதிகாரத்தை கொண்டு அவர்களை நீ இழிவுபடுத்துகிறாய். பியதிக்கல் ஹைர், நலவு என்பது உன் கரத்தில் தான் இருக்கிறது. வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், நிச்சயமாக அவன் அத்தனை வசனங்களின் மீதும் அத்தனை வஸ்துக்களின் மீதும் சக்தி பெற்றவனாக இருக்கிறான். இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். அதே போன்று அடுத்த வசனம் அல்லாஹு தஆலா சூரத்துல் முல்கை இப்படியே ஆரம்பிக்கின்றான். தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க், ஆட்சி அதிகாரம் என்பது அல்லாஹ்வின் கரத்தில் தான் இருக்கிறது. நீங்கள் எந்த ஊரில் இருங்கள், நீங்கள் எந்த மூலையில் இருங்கள், நீங்கள் கடலில் இருங்கள், நீங்கள் மலைகளில் இருங்கள், நீங்கள் எந்த தீவில் இருந்தாலும் ஆட்சி அதிகாரம் அல்லாஹ்விடத்தில் தான் இருக்கிறது என்பதை உறுதியாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அவன் பரக்கத் பொருந்தியவன் என்று அல்லாஹு தாலா சூரத்துல் முல்கினுடைய துவக்கத்திலே அல்லாஹ் பேசுகின்றான். இப்போது கடைசியாக இரண்டு வசனங்கள். இந்த இரண்டு வசனங்கள் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று நமக்கு புரிய வைக்கும். முதலாவது விஷயம், நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆட்சி அதிகாரம், அரசியல் துறை, இவற்றில் நாம் செய்ய வேண்டியது என்ன? ஒன்றும் போட்டு மூளையை போட்டு குழப்பிக்க வேண்டாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தில் எதை செய்தார்களோ, 23 ஆண்டு காலமாக எதற்கு பாடுபட்டார்களோ, நபி அவர்களுடைய சுன்னாவை பின்பற்றுகின்றோம் என்று சொல்லக்கூடிய நாமும் அதையே ஃபாலோ செய்தால் போதுமானது. நபி அவர்கள் எதை ஃபாலோ செய்தார்கள், நபி அவர்கள் எதை ஃபாலோ செய்வார்கள் என்பதை அல்லாஹு தாலா தெளிவுபடுத்துகின்றான். நபி அவர்களை அனுப்பிய நோக்கமே இதற்காகத்தான். ஹுவல்லதி அர்சல ரசூலஹு பில் ஹுதா வதீனில் ஹக்கி, சத்திய மார்க்கத்தை கொண்டும் நேர்வழியை கொண்டும் உங்களிடத்தில் ரசூலை அவன் அனுப்பி வைத்திருக்கின்றான். லியுல்ஹிரஹு அலத்தீனி குல்லிஹி, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தீனை விடவும் இஸ்லாம் என்று அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட தீனை வெளியாக்குவதற்காக, உயர்த்தி முதல் நிலையில் கொண்டு வருவதற்காக, இதற்காகத்தான் அவன் அல்லாஹ்வை அனுப்பினான். இதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அல்லாஹினுடைய அரசாட்சி, அல்லாஹினுடைய அதிகாரம் இந்த பூமி முழுக்க இஸ்லாமிய ஆட்சி வருவதற்காக எப்படி 23 ஆண்டு காலமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாடுபட்டார்களோ, அதற்கு நாம் ஒவ்வொரு முஃமின்களும் பாடுபட வேண்டும். நாங்கள் இவருக்கு சப்போர்ட் பண்றோம், அவருக்கு சப்போர்ட் பண்றோம், இதையெல்லாம் தூக்கி ஓரமாக மூட்டை கட்டி வைத்துவிட்டு அல்லாஹ்வினுடைய ஆட்சி அதிகாரம் இந்த தீனை உயர்த்துவதற்காக தீனுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட் செய்யுங்கள். உயிர் இருக்கும் வரை இந்த தீனுக்காக வாழ்ந்து இந்த தீனை உயர்த்துவதில் தான் ஒருவருடைய உயிர் பிரிய வேண்டும். இதை அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இதற்காகத்தான் நாம் அனுப்பினோம் என்று பேசுகின்றான். இது ஒன்று நாம் செய்ய வேண்டியது. இரண்டாவது, ஒரு முஃமினுடைய எதிர்பார்ப்பு எதுவாக இருக்க முடியும்? ஜூன் நாள் இல்லை, அல்லது அடுத்தடுத்த விஷயத்தில் எப்போது எதிர்பார்ப்பு? இதுவெல்லாம் ஒரு முஃமினுடைய எதிர்பார்ப்பில்லை. ஒட்டுமொத்த முஃமின்களுடைய எதிர்பார்ப்பும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கொண்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பப்பட்ட இறை தூதர்கள் வரை, அந்த இறை தூதர்களை பின்பற்றிய முஃமின்கள் வரை எல்லோருடைய எதிர்பார்ப்பும் ஒரே ஒரு தினத்திற்காகத்தான் இருக்க வேண்டும், இருக்க முடியும். அது சத்திய நாள், அது மறுமை நாள். இதை அல்லாஹு தஆலா குர்ஆனில் பேசுகின்றான். ஸாலிக யௌமுல் ஹக், அதுதான் சத்திய தினம். இன்றைய தினத்தில் உங்களை பூரிப்பாக்கக்கூடிய, உங்களை வலுவிழக்கக்கூடிய, உங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய, உங்களுக்கு கவலைக்கிடமான எத்தனை தினங்களை நீங்கள் உலகத்தில் கடந்தாலும் இவையெல்லாம் பாத்தில், அழியக்கூடிய தினம். இந்த தினம் நீங்கள் மறுமையில் மறுபடியும் பார்க்க முடியாது. திங்கள், செவ்வாய், புதன் அந்த கிழமையை பார்க்கலாம், ஆனால் இந்த நாளினுடைய அளவுகோலை நீங்கள் பார்க்க முடியாது. இந்த 24 மணி நேரம் எல்லாம் இங்கோடு அழிந்து போகக்கூடிய தினங்கள். இவற்றுக்கும் மறுமைக்கும் சம்பந்தம் இல்லை. அப்ப மறுமையினுடைய தினத்தை ஒரு முஃமின் எதிர்பார்க்க வேண்டும். மறுமையினுடைய தினம் ஒரே ஒரு தினம்தான். ஸாலிகல் யௌமுல் ஹக், சத்திய தினத்தை நாம் கொண்டு வருவோம். ஒரு முஃமின் அதை எதிர்பார்த்தவராகத்தான் இருக்க வேண்டும், இருக்க முடியும். யார் அதை எதிர்பார்ப்பாரோ, அல்லாஹ் தஆலா டிப்ஸையும் கொடுக்கிறான், யார் அந்த தினத்தை எதிர்பார்ப்பாரோ அந்த தினத்தினுடைய ரிசல்ட் எப்படி இருக்கணும் நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த இன்றைய தினத்தினுடைய ரிசல்ட் அல்ல ஒரு முஃமினுக்கு முக்கியம். இன்னைக்கு யார் வருவா, யார் போவா, என்ன ஆகும், இப்படி ஆயிட்டா சரியா இருக்கும், அப்படி ஆயிட்டா சரியா இருக்கும், இவங்க வந்தா முஸ்லிம்களுக்கு தோதுவா இருப்பாங்க, அவங்க வந்தா முஸ்லிம்களுக்கு, இதெல்லாம் இல்லை. எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் நாடியதுதான் நடக்கப் போகிறது. அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். ஒரு முஃமினுடைய ரிசல்ட் எதை எதிர்பார்த்ததாக இருக்க முடியும் என்பதை அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். ஸாலிக யௌமுல் ஹக், நாளை மறுமை நாளில் யாருக்கு என்ன ரிசல்ட் கிடைக்க போகுது அப்படின்றதை எதிர்பாருங்க. ஃபமன் ஷா அத்தஹத இலா ரப்பிஹி மஆபா, அன்றைய தினத்தில் உங்களுடைய ரிசல்ட் சாதகமாக உங்களுக்கு இருக்க வேண்டுமானால் யார் அதை விரும்புகின்றாரோ, ஃபமன் ஷா அத்தஹத இலா ரப்பிஹி மஆபா, அவர் அவருடைய ரப்பின் பக்கம் மீளட்டும். இவ்வளவுதான் உங்களுடைய ரிசல்ட் உங்களுக்கு சாதகமாக இருக்கணும்னு சொல்லி நீங்க விரும்பினீங்கன்னா நீங்க ரப்பின் பக்கம் செல்லுங்கள். இதுதான் உங்களுக்கான ஒரே ஒரு வழி என்று அல்லாஹு தஆலா சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த 6 வசனங்களும் 6 செய்திகளை நமக்கு மிக அழகாக சொல்லி காட்டியிருக்கின்றது. அதிகாரம் என்பது அல்லாஹ் ஒருவனுக்குத்தான். அல்லாஹ் அதை நாடியவர்களுக்கு கொடுக்கின்றான், நாடியவர்களுக்கு வழங்குகின்றான். நாமாகவே இவர்கள் இஸ்லாத்திற்கு தோதுவாக இருப்பார்கள், இஸ்லாத்திற்கு தோதுவாக அல்லாஹை தவிர வேறு யாரும் இருக்க மாட்டார்கள், அல்லாஹை தவிர வேறு யாரும் தேவையும் இல்லை. உங்களை இந்த உலகத்தில் வாழ வைக்க, உங்களுடைய கண்ணியத்தை பாதுகாக்க அல்லாஹ் ஒருவனால் மட்டும்தான் முடியும். உங்களை நிலைகுலையச் செய்யவும் அவன் ஒருவனால் தான் முடியும். எனவே அவனுடைய நாட்டப்படிதான் அனைத்தும் நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வை நெருங்குவதின் பக்கமும் மறுமை நாளினுடைய ரிசல்ட் நமக்கு சாதகமாக இருக்க வேண்டும் என்பதை எதிர்பார்த்தவராக ஒரு முஃமின் கழிக்க வேண்டும். ஒரு முஃமின் அதை எதிர்பார்த்தவராகத்தான் இருக்க முடியும் என்பதை நிதானமாக புரிந்து கொள்ளுங்கள். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.